வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவினர் வெற்றி பெற பல்வேறு இடங்களில் பணப்பட்டுவாடா செய்து வரும் நிலையில் தற்போது கடலூர் திமுக மேயர் சுந்தரி ராஜா வீட்டில் வருமான வரித்துறை சோதனை நடைபெற்று வருகிறது. குறிப்பாக மேயர் சுந்தரி அவர்களின் கணவர் ராஜா திமுக மாநகர செயலாளர் என்பதால் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்க மேயர் சுந்தரி வீட்டில் பணம் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதாக எழுந்த புகாரின் பேரில் தற்போது கடலூர் மேயர் சுந்தரி வீட்டில் ஐடி சோதனை நடைபெற்று வருவதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஓட்டு கேட்டு செல்லும் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை மக்கள் சரமாரியாக கேள்வி கேட்டு விரட்டியடித்து வருவதால் தேர்தலில் வெற்றி பெற முதல்வர் ஸ்டாலின் பணத்தை மட்டுமே நம்பியுள்ளதாகவும் இதன் காரணமாகவே அனைத்து தொகுதிகளிலும் திமுகவினர் பணப்பட்டுவாடா செய்து வருவதாக Savukku Shankar கூறி வந்ததை தொடர்ந்து தற்போது திமுக மேயர் சுந்தரி ராஜா வீட்டில் பணத்தை பதுக்கி வைத்துள்ளதாக கூறி ஐடி சோதனை நடைபெற்று வருகிறது. மேலும் சென்னையில் தொண்ணூத்தி எட்டு சதவீத மழைநீர் வடிகால் பணிகளை முடித்துவிட்டோம் என கூறி மழைநீர் வடிகால் பணிகளுக்காக ஒதுக்கப்பட்ட ரூபாய் நாலாயிரம் கோடி ஆட்டை போட்டுவிட்டு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் பத்து நாட்களாக சோறு தண்ணி இல்லாமல் சிரமப்பட்ட போது கண்டுகொள்ளாத முதல்வர் ஸ்டாலின் தற்போது ஓட்டுக்கு பணம் கொடுத்தால் மக்கள் திமுகவுக்கு வாக்களித்து விடுவார்கள் என்ற ஆணவம் முதல்வர் ஸ்டாலினுக்கு இருப்பதால் தான் அனைத்து தொகுதிகளுக்கும் வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்து வருவதாக எதிர்த்தரப்புகள் குற்றம் சாட்டி வருவதும் கவனிக்கத்தக்கது.